நங்கவல்லி ஒன்றியத்திற்கு உட்பட்ட மேட்டூர் தொட்டில்பட்டியில் நாட்டின மீன் குஞ்சுகளை ஆறுகளில் இருப்பு செய்தல் திட்டம் துவக்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சுமார் இரண்டு லட்சம் மீன் குஞ்சுகளை அணையில் விடும் பணியினை சுற்றுலாத்துறை அமைச்சர் இரா. ராஜேந்திரன், சேலம் மேற்கு மாவட்ட செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான டி எம் செல்வகணபதி, ஆட்சியர் பிருந்தாதேவி, சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ் ஆர் சிவலிங்கம் ஆகியோர் துவக்கி வைத்தனர். அப்போது கட்லா, ரோகு, மிர்கால், சேல்கெண்டை போன்ற நாட்டின மீன் வகைகளின் குஞ்சுகள் தண்ணீரில் விடப்பட்டது.
தமிழ்நாடு இந்தியாவிலேயே முன்னோடி மாநிலமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது, மற்ற மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது என்று சொன்னால் நடக்கிற அண்ணன் தளபதி மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆட்சி நம்பர் ஒன் தமிழ்நாடாக இன்றைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அதனுடைய அமைச்சராக இன்றைக்கு நேற்றைக்கு எங்கள் இருவரையும் அழைத்து மாவட்டத்திற்கு என்னென்ன திட்டங்களை நாம் செயல்படுத்த வேண்டும், எந்தெந்த விஷயங்கள் திட்டங்கள் மக்களுக்கு செல்ல வேண்டிய பலன்கள், நிர்வாகத்தினுடைய தன்மை, இதையெல்லாம் காலையில இருந்து மாலை வரலும் வர வரவேற்பை எடுத்து எடுத்து ஏற்றுக்கொண்டு அவ்வளவு களைப்பிலும் எங்களிடத்துல பேசிவிட்டு சென்றது நமக்கெல்லாம் ஒரு உற்சாகத்தையும் ஒரு நம்பிக்கையையும் வரவழைத்திருக்கிறது. ஆக அந்த செய்தி எங்களை பொறுத்தவரை இந்த மாவட்டத்தை முன்னோடி மாவட்டமாக உருவாக்க வேண்டும் என்பதுதான்.
இந்நிகழ்வுக்கு பின் மேட்டூரில் உள்ள பெரிய பூங்காவை பார்வையிட்டு அங்கு செய்யப்பட்டுள்ள வசதிகள் குறித்து பொதுமக்களிடம் கேட்டறிந்தனர். முன்னதாக நிகழ்ச்சிக்கு செல்லும் வழியில் சேலம் மாவட்டம் மேச்சேரி அருகே எண்ணெய் ஏற்றி சென்ற வாகனம் தலைக்குப்புற கவிழ்ந்து விபத்து ஏற்பட்ட நிலையில் அந்த வழியாக வந்த அமைச்சர் இரா. ராஜேந்திரன் மற்றும் எம்பி டி எம் செல்வகணபதி ஆகியோர் தங்களது வாகனங்களை நிறுத்தி விபத்தில் சிக்கியவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்து விரைந்து அனைத்தையும் அப்புறப்படுத்துமாறு அறிவுறுத்தினர்.